Advance class join பண்ண ஸ்டூடெண்ட்ஸுக்கு good morning, good evening, good afternoon. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஆம்ஹோல் அகலம். ஆம்ஹோல் அகலம் வந்து ஃப்ரண்ட் பீஸுக்கும் பேக் பீஸுக்கும் எப்படி வரும் அப்படிங்கிறத நான் வந்துட்டு இப்போ எழுதி போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஆம்ஹோல் அகலம் வந்து நம்மளுடைய முன்கழுத்து அகலம் ப்ளஸ் முன் ஷோல்டர். உங்களுக்கு தெரியும் முன் ஷோல்டர் அப்படிங்கிறது வந்து பேக்கில் என்ன ஷோல்டர் அகலம் இருக்கோ அதே அகலம்தான் முன் ஷோல்டருக்கும் வரும். இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். முன்கழுத்து அகலம் ரெண்டு அப்படின்னா முன் ஷோல்டர் வந்து ரெண்டே முக்கா, இது ரெண்டும் சேர்ந்தாதான் ஆம்ஹோலோட அகலம். ஆம்ஹோலோட அகலம் பின் துண்டுக்கு என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பின் கழுத்துக்கு பின் கழுத்து அகலம் ப்ளஸ் பின் ஷோல்டர் அகலம், இது ரெண்டும் சேர்ந்தாதான் பின் ஆம்ஹோல் அகலம். ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் வேறு மாதிரி தான் வரும். ஓகேங்களா? இது நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு எக்ஸாம்பிளுக்கும் எழுதி போட்டிருக்கேன். பின் கழுத்து அகலம் வந்து ரெண்டே கால் இருக்குது அப்படின்னா பின் ஷோல்டர் வந்து ரெண்டே முக்கானா இதோட அகலம்தான் வந்து அஞ்சு. ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குமானா கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆம்ஹோலோட இறக்கம்.